Rohit Sharmaவோட கருத்துக்கு மறைமுகமாக தற்போது பதிலடி கொடுத்திருக்காரு பவுலர் Muhammad Siraj. நடந்து முடிந்த சாம்பியன்ஸ் டிராபி தொடருக்கான அணியில முகமது சிராஜ்க்கு வாய்ப்பு கிடைக்கல. அவருக்கு பதிலா இளம் வீரர் ஹர்ஷித் ராணாவுக்கு வாய்ப்பு கிடைச்சிருந்தது. இத பத்தி பத்திரிகையாளர்கள் ரோஹித் சர்மாட்ட கேட்டப்போ கேப்டன் Rohit Sharma சொன்னது, சிராஜுக்கு புதிய பந்துகள்ல மட்டும்தான் நல்லா வீச வருது, அவரை சேர்க்கலாமா வேண்டாமான்னு நாங்க விரிவா ஆலோசிச்சோம். கடைசியா சாம்பியன்ஸ் டிராபிக்கு மூணு சீமர்களை மட்டுமே தேர்வு செய்ய முடிவு பண்ணோம். அதனால அவருக்கு வாய்ப்பு கொடுக்க முடியல. இது வருத்தமா தான் இருக்கு. ஆனா அணிக்கு ஏற்ற வீரர்களை தேர்வு செய்யறது தான் நல்லதுன்னு சொல்லியிருந்தாரு. அந்த பேட்டியை மறக்காம இன்னைக்கு பதிலடி கொடுத்திருக்காரு Muhammad Siraj. அவர் என்ன சொல்லிருக்காருன்னா, கடந்த வருடத்துல சிறந்த பத்து வேகப்பந்து வீச்சாளர்கள்ல பவர் பிளே முடிஞ்சதுக்கு அப்புறம் பழைய பந்துகள்ல அதிக விக்கெட்டை வீழ்த்தின பவுலர் நான் தான். அது மட்டும் இல்லாம என்னோட எக்கானமி ரேட்டும் ரொம்பவும் குறைவா இருக்கு. நான் புதிய பாலோ இல்ல பழைய பாலோ எல்லாத்துலயும் சிறப்பா தான் செயல்பட்டு இருக்கேன். சாம்பியன்ஸ் டிராபிக்கு தேர்வாகாதது எனக்கு கவலை தான். ஆனா அதை நினைச்சு நான் சோகமா இருக்க மாட்டேன். ஐபிஎல்ல நல்லா விளையாடுவேன்னு சொல்லியிருக்காரு. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான கிரிக்கெட் செய்திகளுக்கு C one sports Tamil மற்றும் சித்திரைவன் மீடியாவை மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க.